வணக்கம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ மாதிரியான ecommerce தளங்களில் வீட்டிலிருந்தபடியே குறைந்த முதலீட்டில் உங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யணுமா? நமது eCom Master கட்டண வகுப்பில் அதற்கான முழு தகவல்களும் எளிய தமிழில் வீடியோ வடிவில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளுக்கான பதில்கள் நமது வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். கட்டண வகுப்பில் இணைய உடனே தொடர்பு கொள்ளவும். சார், அடுத்தது புதுசாக வரவங்க பிகினர்ஸு, நம்ம சேனல் பார்த்துட்டு வர்றவங்க, கோர்ஸ் எடுக்கணும் வர்றவங்க பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மகிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
ஓகேங்க. ம் ம் ம்
ஏன்னா இப்போ அவங்க இப்போ தானே அந்த ஃபீல்டுக்கு புதுசாக இருக்காங்க, அப்போது அவங்களுக்கு எவ்வளோ லாபம் இருக்கும், என்ன வேலை செய்யணும், இந்த மாதிரி ரெகுலராக சில டவுட்ஸ்லாம் நம்மகிட்ட கேட்பாங்க.
ம் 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 சரிங்க.
அந்த டவுட்ஸ்லாம் நான் நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதை ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அதில் வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ அதை சொல்லுங்கள், ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
அந்த வீடியோக்காகலாம் சொல்ல வேண்டாம், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஆக்சுவலாக இப்போ ரிட்டர்ன்ஸ்னால் ரிட்டர்னை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள்.
ஓகே. ம் ம் ம்.
ஃபஸ்ட்டு வந்து எத்தனை வெப்சைட்டில் நீங்கள் செல் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
சார், அமேசான், ஃப்ளிப்கார்ட், இந்தியா மார்ட் இது மூணு மட்டும்தான் இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே.
ஃப்யூச்சரில் வந்து ஜியோ மார்ட்டில் பண்ணலாங்கிற ஐடியா இருக்குது. அதுக்கு ஜியோ மார்ட்டுக்குள்ளே போகணுன்னாவே ஃபஸ்ட்டு ட்ரேட்மார்க் வேணும்.
ஓகே.
ட்ரேட்மார்க் எடுத்து தான் ஜியோ மார்ட்டுக்குள்ளே போகணும். அதில் பண்ணிவிட்டு இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன பிளாட்ஃபார்ம் இருக்கோ எல்லாத்துலேயும் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது சார்.
சொந்த வெப்சைட் மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
சொந்த வெப்சைட் இல்லை சார். வாட்ஸ்அப்பு குரூப் வந்து வாட்ஸ்அப்பில் பிஸ்னஸ் அக்கௌண்ட் வச்சுருக்குறோம்.
ஆனால் இப்போ மெயினாக பண்ணுறது அமேசான், ஃப்ளிப்கார்ட், இந்தியா மார்ட், இந்த மூணு வெப்சைட்டில் தான் நீங்கள் சொன்ன அந்த 3 lakhs சேல்ஸ் எப்படியோ கொண்டு வந்துடுறீங்க.
ஃப்ளிப்கார்ட்டு, ஆமாம், இந்தியா மார்ட்டு மூணாவது. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்தது ப்ராடக்ட்ஸ் நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்னீங்கல்ல, இந்த 10,000 ரூபாய்க்கு ப்ராடக்ட் எடுத்தேன் அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
இது இல்லாமல் வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணீங்களா இந்த பிஸ்னஸ்க்குன்னு?
இன்வெஸ்ட்மெண்ட்டுனா சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 15 வருஷமாக சிஸ்டம் இருக்குது வீட்டில்.
ம்.
பிரிண்டர் மட்டும் நமக்கு தேவைப்பட்டது.
ஓகே.
பிரிண்டர் வாங்கும்போது ஃபஸ்ட்டு கம்மி விலையில் பிரிண்டர் வாங்கலாமா, ஒரு 3000 ரூபாயில் பிரிண்டர் வாங்கலாமான்னு தான் யோசனை பண்ணேன்.
ம்
3000 ரூபாயில் வாங்கி ஒரு வேளை நாளைக்கு நாளைக்கு சேல்ஸ் நல்லா எடுத்ததுன்னா அப்போ பிரிண்டர் வந்து நம்ம திரும்ப வாங்கணும்.
ம்
அதனால் வாங்கும்போதே நல்லா பிரிண்டராக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோர்ஸ் வீடியோ பார்த்தேன்.
ம்
நீங்கள் வந்து அதில் 2-3 பிரிண்டர் சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் ஒரு பிரிண்டர் தான் நான் இப்போது HP printer வாங்கியிருக்கிறேன் நான்.
ம் ம்.
இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தா நமக்கு கம்ப்யூட்ரு, பிரிண்டரு.
பிரிண்டர் மட்டும்தான்.
கம்ப்யூட்டர் ஏற்கனவே இருந்தது, பிரிண்டர் மட்டும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
நெட் கனெக்ஷன் என்ன பண்ணுறீங்க?
நெட் கனெக்ஷன் நம்மக்கிட்ட ஏற்கனவே சிஸ்டம் இருந்ததுனால ஆல்ரெடி நம்ம நெட் கனெக்ஷன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
வைஃபை கனெக்ஷன் வச்சுருக்கீங்க.
ஃபைபர் ஆப்டிக்கல் ஃபைபர் கனெக்ஷனை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ. ம்
நமக்கு ஏற்கனவே நமக்கு சிஸ்டமு அப்புறம் டிவி ரெண்டுமே ஒன்றா யூஸ் பண்ணுறதுனால நம்ம நெட் கனெக்ஷன் ரொம்ப நாளாக வச்சுருக்கிறோம்.
ம்.
அதனால் இந்த ரெண்டுமே இருந்தது ஆல்ரெடி. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பிரிண்டர் மட்டும்தான்.
பிரிண்டருக்கு மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
பிரிண்டர். ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போது கம்ப்யூட்டர் இல்லாமல் மொபைலே பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அப்படி பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ண முடியாது சார். மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற ஆர்டரை வந்து பார்க்குறதுக்கும் அதில் நமக்கு ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு ஆகும்.
ம். மற்ற வேலைகள்லாம்?
மற்றபடி லிஸ்டிங்கெல்லாம் பண்ணவே முடியாது. அப்படியே பண்ணாலுமே வந்து இப்போ அமேசானில் ஒரு லிஸ்டிங் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால் வரும், ஒரு மெசேஜ் வரும்.
ம்.
நமக்கு அந்த ஃபோனை அட்டன் பண்ணிவிட்டு திரும்ப போய் பார்த்தோம்னா அது திரும்ப ரிஃப்ரெஷ் ஆகி மொதல் இடத்துக்கே வந்து நிற்கும்.
ஃபர்ஸ்ட்லேருந்து வரும்.
மொபைலில் லிஸ்ட் பண்ணாவே நமக்கு லிஸ்டிங்கே ஆகாது ஃபஸ்ட்டு. அப்படியே ஆனாலுமே நமக்கு அது இன்வேல்டில் மாதிரி வந்துடும்.
ம் ம்
நமக்கு நிறைய வந்து டீட்டெயில்ஸ் கேட்கும்.
ம் ம்.
மொபைலில் அந்த டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு காட்டாது. சரி.
இப்போது மொபைலில் இப்போ சிஸ்டமாக இருந்தால் அடுத்தடுத்த டேப்பை யூஸ் பண்ணி பார்த்துடலாம். ஒரு கூகுளில் ஏதோ ஒரு விஷயம் தேட போகிறோம், பார்த்துடலாம்.
பார்த்துடலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்துடலாம்.
மொபைலில் என்ன பண்ணுவோம், அதை மினிமைஸ் பண்ணிட்டு தான் போய் பார்க்க முடியும்.
பார்க்க முடியாது, ரிஃப்ரெஷ் ஆகும்.
பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே இது ரெஃப்ரெஷ் ஆகும்.
ஆமாம் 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 ஆமாம்,
திடீர்னு அப்புறம் கால் வரும். இப்போ நம்ம காலை வந்து கட் பண்ணி வச்சுட்டும் பண்ண முடியாது, ஃப்ளைட் மோடில் போட்டு ஃபோனை யூஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம், பண்ண முடியாது சார்.
அதே மாதிரி மொபைலோட இன்டர்நெட் போதுமா? ஃபோனுக்கு 1.5 GB 2 GB இருக்குல்ல, அது போதுமா ஒரு நாளைக்கு?
மொபைலோட இன்டர்நெட்டை வந்து நம்ம ஹாட்ஸ்பாட் மூலிமா சிஸ்டமு கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம் சார். அது எந்த ப்ராப்ளமும் இல்லை,
அது போதுமா ஒரு நாளைக்கு?
அது போதும் சார். இப்போ லிஸ்டிங் போடும்போது நமக்கு ஃபோட்டோஸ் தான் அப்லோட் பண்ணுறோம். நமக்கு ஃபோட்டோஸ் தான் அப்லோட் பண்ணுறோன்னா நமக்கு அது போதுமானதாக இருக்கும்.
ஓகே.
மற்றபடி நம்ம வீடியோலாம் பார்க்குறோம், மொபைலையும் நம்ம பயன்படுத்துகிறோம்னா நமக்கு அந்த ஜிபி பத்தாது பத்தாது.
ம். பத்தாது. ஒன்லி இந்த லிஸ்டிங் போடுறது, ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுறது, இதுக்கு மட்டும் ஃபோனை யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபோனு யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ளவங்க வந்து வெறும் ஃபோனோட நெட்டு யூஸ் பண்ணாவே போதும்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஃபோன் இருந்தாவே போதுங்க.
அது ஜிஎஸ்டி இல்லாமல் ecommerce பண்ண முடியுமா?
பண்ணவே முடியாது சார்.
ம்.
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஜிஎஸ்டி எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயம், நமக்கெல்லாம் ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் நினச்சேன்.
ம்.
ஜிஎஸ்டி இல்லாமல் எந்த இ காமர்ஸ்லையும் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணவே முடியாது.
ம்.
நம்ம ஒரு அமேசானுக்குள்ளே போனாலும் ஃப்ளிப்கார்ட்டுக்குள்ளே போனாலும் மீஷோக்குள்ளே போனாலும் நமக்கு ஃபஸ்ட்டு கேட்குறது ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி நம்பர் கொடுத்தா தான் நமக்கு அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணுறோம்.
ஓகே.
பண்ணவே முடியாது சார், அது சேல்ஸ் பண்ணவே முடியாது.
ஓகே. இப்போ மீஷோவில் புதுசாக விளம்பரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஜிஎஸ்டி இல்லாமல் நீங்கள் மீஷோவில் பண்ண முடியும், என்ரோல்மெண்ட் ஐடி வச்சு பண்ண முடியும்னு.
ஆமாம் சார். ம் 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 ம்.
அது எப்படின்னு நினைக்கிறீங்க? தெரியுமா அதை பற்றி?
இல்லை சார், அதை பற்றி தெரியாது.
ஆ,
ஆனால் அது ஜிஎஸ்டி இல்லாமல் உள்ளாரே போக முடியாது சார்.
போக முடியாது.
விளம்பரம் மட்டும்தான் அப்படி பண்ணுறான்.
ஆ,
ஆனால் ஜிஎஸ்டி இல்லாமல் சேல்ஸ் பண்ணவே முடியாது சார் அதில்.
இல்லை, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய நாம்ஸ் படி ஜிஎஸ்டி யூஸ் பண்ணி தான் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு நீங்கள் பொருளை விற்கணும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும் விற்றீங்க அப்படின்னா சேல்ஸுக்கு வந்து 40 லட்ச ரூபா லிமிட்டு.
ம்
40 லட்ச ரூபா வரைக்கும் த்ரெஷோல்ட் லிமிட்டுன்னு சொல்லுவாங்க. 40 லட்ச ரூபா நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சாதாரண ஒரு மளிகை கடை வச்சு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா 40 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ்டி தேவையில்லை, ஜிஎஸ்டி எல்லாமே சேல் பண்ணலாம்.
ம் ம் ம்
இதுவே நீங்கள் வந்து சர்வீஸ் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது வேலை செஞ்சு நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா அது 20 லட்ச ரூபா அந்த லிமிட்டு.
ம் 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 ம்
இதுவே ஆன்லைனில் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் பண்ணால் 20 லட்ச ரூபா லிமிட்டு.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக பண்ணுறீங்க, ஃபேஸ்புக் மூலியமாக பண்ணுறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்க, அவங்களுக்குள்ளே மட்டும் நீங்கள் செல் பண்ணுறீங்க அப்படின்னா 20 லட்ச ரூபா லிமிட்டு.
20 லட்சம். ம்
இதெல்லாம் வந்து உள்ள நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும் பண்ணலாம். இது நம்ம ஸ்டேட்டை விட்டு தாண்டி போயிடுச்சு அப்படின்னா இந்த லிமிட்டில் எதுவுமே வராது.
ம் ம் ஓகே ஓகே.
நீங்கள் 1000 ரூபாய்க்கு விற்றா கூட ஜிஎஸ்டி பே பண்ணி ஆகணும், எடுத்தாகணும்.
ம் எடுத்தாங்க.
அதுதான் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
மீஷோவில் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அந்த என்ரோல்மெண்ட் ஐடி வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி போர்ட்டல்லையே என்ரோல்மெண்ட் ஐடிக்குன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க.
ம் கொடுத்துட்றாங்க. ஓகே.
அது நம்மளுடைய பேன் நம்பரு, நம்மளுடைய அட்ரஸை போட்டால் அந்த என்ரோல்மெண்ட் ஐடி வந்துடுது. அந்த ஐடி வச்சு மீஷோவில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
ம் ம்
ரெஜிஸ்டர் பண்ண பிறகு கீழே என்ன தெரியுங்களா சொல்லும், நீங்கள் வித்தின் ஸ்டேட் மட்டும் செல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்.
Okay okay.
அதான் நான் முதல்ல ஒன்று சொன்னேன்ல, 20 லட்ச ரூபாய்க்கு உள்ள நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் பண்ணீங்கன்னா 20 லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தீங்கன்னா ஜிஎஸ்டி தேவையில்லை அப்படின்னு.
ம் ம் தேவையில்லை. ஓகே.
அந்த ஒரு ரூலை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யார் எந்த ஸ்டேட்லேருந்து என்ரோல்மெண்ட் ஐடி எடுத்தாங்களோ அந்த ஸ்டேட்டில் அவங்களுக்கு மட்டும் அந்த ஸ்டேட்லேருந்து மட்டும் ஆர்டர் கொடுக்குறாங்க.
ம். ஓ! சரி சார்.
இது எப்படி பாசிபிள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
சார் இப்போ மீஷோ
ஆர்டர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து அதிகமாக வருமா, தமிழ்நாட்டை விட்டு வெளியே அதிகமாக வருமா?
சார் இப்போ இது வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு மீஷோவில் சேல் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்க.
ம்
அந்த சேல் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஆர்டர் தான்.
ம்
தமிழ்நாட்டிலேருந்து வர்ற ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஏதாவது 1, 2 தான் வரும். எல்லாமே அதர் ஸ்டேட்டு தான்.
கம்மியாக தான் இருக்கும். ஆமாம். ம்
எல்லாமே அதர் ஸ்டேட்டு தான். லோக்கல் ஆர்டர் 1, 2 தான் வரும். அப்படி இருக்கும்போது என்ரோல்மெண்ட் ஐடியை வச்சு எப்படி சார் எல்லாத்துலேயும் சேல்ஸ் பண்ண முடியும்?
ம் ஆமாம். இப்போ அப்படி பார்த்தா வந்து சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இல்லையா?
ம். ஆ ஆமாம், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
இப்போ 100 ஆர்டர் வர வேண்டிய இடத்துல 10 ஆர்டர் தான் வரும்.
ம். 10 ஆர்டர் தான் வரும்.
ஏற்கனவே மீஷோவில் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்குது.
ம். ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது 100 ஆர்டர் வந்ததுனாவே உங்களுக்கு 40-50 ரிட்டர்ன் வருது.
ஆமாம் சார்.
வெறும் 10 ஆர்டர் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் வெறும் 10 ஆர்டர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போது அதில் வந்து நமக்கு எதாவது லாபம் இருக்குமா?
லாபம் இருக்காது சார், கண்டிப்பாக இருக்காது.
எதுவுமே இருக்காது இல்லையா?
ஜிஎஸ்டி வந்து அவசியம் சார். அது கண்டிப்பாக இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது என்ரோல்மெண்ட் ஐடி வச்சுருந்தா ஜிஎஸ்டி அப்ளை பண்ண போனால் கூட அங்கே சொல்லுது, நீங்கள் ஒரு என்ரோல்மெண்ட் ஐடி ஒன்று வச்சுருக்கீங்க ஏற்கனவே இந்த பேன் நம்பரில் இருக்குது, அதை கேன்சல் பண்ணாதான் ஜிஎஸ்டி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
ம். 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 பேன் நம்பரில் அதான் சார், ஜிஎஸ்டிங்கிறதே ஃபஸ்ட்டு பேன் நம்பர் தான் சார்.
ம் ஆமாம்.
ஜிஎஸ்டிங்கிறது தனி நம்பர்னு எல்லோரும் நினச்சிக்கிறாங்க. நல்லா ஜிஎஸ்டி நம்பர் ஒத்து பார்த்தாவே நம்ம பேன் நம்பர் முழுசாகவே அதில் இருக்கும். கடைசி சேர்ந்துருப்பாங்க, அவ்வளோதான்.
முன்னாடியும் பின்னாடியும் கொஞ்சம் சேர்த்திருப்பாங்க.
அதுவே நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா ஜிஎஸ்டி வேணும் இல்லையா?
ம். ம். ஆமாம் சார்.
இப்போ ஜிஎஸ்டி வந்து இந்த பிஸ்னஸ்க்காக மட்டும் இல்லை, நம்ம நாளைக்கு ஒரு பேங்க் லோனுக்கு போய் கேட்டாலோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் இருக்குல்ல, நீட்ஸ் இந்த மாதிரி ஸ்கீமில் போனாலோ முத்ரா லோனுக்கு போனாலோ எங்கே போனாலும் ஜிஎஸ்டி தான் முதல்ல கேட்குறாங்க இல்லையா?
ம். ம். ஆமாம் சார். ம். ம். ஆமாம் சார். ஆமாம்.
ஜிஎஸ்டியும் IT file பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாவே இப்போ ஜிஎஸ்டி இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்னு வந்துடுது.
ஆமாம் சார், கண்டிப்பாக
ஆனால் ஜிஎஸ்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப எல்லாரும் யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு கஷ்டமா அது?
சார். பேசிக் நாலேஜ் இருந்ததுனாவே யூடியூப்பில் வர்ற ஒரு சில வீடியோவெல்லாம் பார்த்தாவே ஜிஎஸ்டி வந்து அவங்களாவே அப்ளை பண்ணி எடுத்துடலாம்.
ம்
ஜிஎஸ்டி அப்ளை பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது சார்.
ம்
அப்படியே ஜிஎஸ்டி வேணும் எனக்கு தெரியல அப்படின்னா கூட உங்கள் கோர்ஸ் வீடியோ பார்த்து உங்ககிட்ட சொன்னால் கூட நீங்கள் கூட அப்ளை பண்ணி தருவீங்க.
ம்
அது வந்து பெரிய விஷயம் இல்லை சார். அது பேசிக் தான். அது
எடுத்துட்டா ஆனால் மெயின்டைன் பண்ணிக்கலாம் இல்லையா?
எடுத்துட்டா வந்து மாதம் மாதம் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்களோ பண்ணலையோ ஃபைலிங் மட்டும் கரெக்டாக தேதி அந்த தேதிக்குள்ளார ஃபைலிங் பண்ணிடணும் சார்.
ம் ம்
11ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ரிப்போர்ட்லாம் ஃபைலிங் பண்ணணும். அப்புறம்
20ஆம் தேதிக்குள்ளே பர்ச்சேஸ் மற்றதெல்லாம் பண்ணி ஏதாவது டேக்ஸ் கட்டுற மாதிரி இருந்தால் கட்டணும்.
பர்ச்சேஸ்லாம் வந்து ஆமாம் சார். ஆமாம்.
இதை மட்டும் மாதம் மாதம் சரியாக பண்ணிட்டா போதும் இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் மாதம் மாதம் அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதில் உங்களுக்கு பெருசாக சிரமம்லாம் இல்லை.
ஆமாம் சார், மாதம் மாதம் எதுவும் சிரமம்லாம் இல்லை சார்.
அந்த மாதிரி ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்லாம் நிறைய பேர் பயப்படுறாங்க.
இல்லை சார், ஃபைன் போடுவாங்க சார் கண்டிப்பாக. அவங்க கொடுத்துருக்கிற தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைல் பண்ணும்போது பிரச்சனை இல்லை.
கணக்கை கொடுத்துடணும், இல்லைன்னா
நமக்கு 11ஆம் தேதிக்கு போய் 15ஆம் தேதி 16ஆம் தேதி வரைக்கும் போனோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஃபைன் போடுவாங்க சார்.
அது டியூ டேட்ஸ்க்குள்ளே எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். டிடிஓட்டிக்குள்ளே பண்ணிட்டோம்னா நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
சேல்ஸ் சொன்னீங்கல்ல, ஒரு 3 லட்ச ரூபா சம்திங் சேல்ஸ் சொல்கிறீங்க.
ம். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதில் உங்களுடைய லாபம், அதாவது நெட் இன்கம் எல்லா செலவும் போக எவ்வளோ இருக்கும்?
ம். சார் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 லட்ச ரூபாய்க்கு நான் மொத்த சேல்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா.
ம்
அதில் ரிட்டர்ன்ஸு கேன்சலேஷனு எல்லாமே நம்ம வந்து அதை ஒரு 1 லேக் கழிச்சிடலாம் சார். அதில் 1 லேக் கழிச்சிட்டா மீதி நமக்கு 2 லட்ச ரூபா.
ம்.
2 லட்ச ரூபாவில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட ப்ரைஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா நமக்கு ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்துடும். அதில் வந்து இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம்ல, அதுக்கு பேக்கிங் மெட்டீரியலு, டேப்பு, அட்டைப்பொட்டி எல்லாமே அதுக்குள்ளாரையே அடைஞ்சிரும்.
ஓகே. ம்.
மீதி பார்த்தீங்கன்னா நமக்கு 35,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபா நமக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும்
3 லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணியிருந்தா, 3 லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ அந்த 1 லட்ச ரூபா வந்து ரிட்டர்ன்ஸை கழிச்சது போக அப்போ 2 லட்ச ரூபா சேலில் 40,000 இருக்குன்னு சொல்கிறீங்க.
அந்த சேல்ஸ் பண்ணியிருந்தா. ம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
உங்களுக்கு சேல் 2 லட்ச ரூபாய்க்கு சேல் நடந்துச்சு அப்படின்னா ஒரு 40,000 உங்களுக்கு லாபமாக இருக்கும்.
ம் 40,000 லாபமாக கிடைக்கும்.
அப்போது 20% தான் வருது, கிட்டத்தட்ட அவ்வளோதான் வருது இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார். இது நான் பண்ணுற கேட்டகரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கேட்டகரி.
ம்.
எனக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக வரும்.
ம்.
இப்போ ஒரு ப்ராடக்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பொருள் வந்து ஒரு மெக்கானிக் கைக்கு போகும்போது நம்ம ப்ராடக்ட் எல்லாமே மெக்கானிக்ஸ் தான் வாங்குவாங்க.
ம். ம்.
எல்லாமே வந்து ஆம்பிளிஃபயர் மெக்கானிக்கு அசம்பிள் பண்ணுறவங்க தான் வாங்குவாங்க.
ம்.
அவங்க கைக்கு போகும்போது அது வேலை செய்யலை அப்படின்னா ரிட்டர்ன் போட்டுருவாங்க.
அப்படியா? ஆ ஆ
ஆமாம், ரிட்டர்ன் போட்டுருவாங்க. ரெண்டாவது டேமேஜ் பண்ணிடுவாங்க.
ஆ.
அதனால் நம்ம கைக்கு வரும்போது நமக்கு ஹை லாஸ் ஆகும். அந்த லாஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
ஒரே ஒரு வழி இருக்குது நம்மக்கிட்ட, ப்ராடக்டோட ரேட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிடுவோம்.
ம். ம்.
அந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 100 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்போம்.
ம்.
அந்த ப்ராடக்ட்டை நம்ம 300 ரூபாய்க்கு விற்றா கூட நமக்கு லாபம் தான். ஆனால் நம்ம 300 ரூபாய்க்கு விற்கிறதில்ல, நம்ம அந்த ப்ராடக்ட் வந்து 500 ரூபாய்க்கு விற்போம்.
ம்.
அந்த ப்ராடக்ட்டு 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தா அதுலேருந்து நம்ம 4 மடங்கு ரேட்டை சேர்த்து தான் நம்ம உள்ளார விற்கிறோம்.
ஓகே. அப்படி விற்கும்போது வாங்குவாங்களா அந்த கஸ்டமர்? ரேட் அதிகம்,
அந்த ப்ராடக்ட்டு கிடைக்காது சார். நாம் விற்கிற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் சொல்கிறோம்ல, டிமாண்ட் இருக்குது.
டிமாண்ட் இருக்குது.
நாம் விற்கிற ப்ராடக்ட்டு நாமளே ஆர்டர் கொடுத்து செய்கிற ப்ராடக்ட்டு.
ம். ம்.
மற்ற செல்லர்ஸ் மாதிரி மேனுஃபேக்சர்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி விற்கிறது கிடையாது. மேனுஃபேக்சர் வந்து நாம் வச்சுருக்கிற மேனுஃபேக்சரு நமக்கு இந்த மாதிரி மாடலில் வேணும், இந்த டைப்பில் வேணும்னு சொல்லிட்டு நமக்கு டிசைன் உள்பட எல்லாமே நமக்கு நாம் மாடல் உள்பட நாம் கொடுக்கறது. எனக்கு இந்த டைப்பில் வேணும், இந்த எஃபெக்டில் வேணும்னு சொல்லிட்டு எலக்ட்ரானிக்ஸில் நம்ம கொடுக்கறது.
ம். ம்.
ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
அதனால் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து டிமாண்ட் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ மற்ற ப்ராடக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேனுஃபேக்சர் எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
ம்.
எல்லாருக்கும் கொடுக்கும்போது என்னாச்சுன்னா ஒருத்தர் வந்து 300 ரூபாய்க்கு விற்பான், 400 யாருக்கு வேணால் விற்பாங்க, கம்மிக்கும் வாங்குவாங்க, அதிகமாக வாங்குவாங்க.
யாருக்கு வேணால் கிடைக்கும், கம்மி ப்ரைஸ்க்கு வாங்குறவங்க கம்மி ப்ரைஸ் போட்டுருவாங்க. ம்.
அது நிறைய பேர் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
முக்கியமாக வந்து ப்ராடக்ட் வந்து சோர்ஸ் பண்ணும்போது ஆன்லைனில் வந்து அதிகமாக இல்லாத ப்ராடக்டாக இருக்கணும். அதை கஸ்டமர் அதிகமாக வாங்குற மாதிரியான ப்ராடக்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம். ம்.
அதுதான் சார் ரொம்ப பெரிய விஷயம்.
இப்போ லிஸ்டிங் பண்ண உடனே ஆர்டர் வந்துருமா எல்லாத்துக்குமே?
கண்டிப்பாக வராது சார்.
ம்.
எந்த கேட்டகரியை பேஸ் பண்ணி லிஸ்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
கிச்சன் ஆக்சசரிஸ்லாம் பண்ணோம் அப்படின்னா புதுசாக வந்து ஒரு ஐட்டம் வருது அப்படின்னா அதில் வந்து லிஸ்டிங் பண்ணால் ஆர்டர் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது.
ம்.
அதே மாதிரி கிளாத்திங் துணி ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து லிஸ்டிங் போட்டாலும் நமக்கு ஆர்டரே வராது.
ம். ம்.
ஏன்னா துணி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் ஓரியன்ட் ஐட்டம்லாம் வந்து லட்சக்கணக்கான செல்லர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆல்ரெடி நிறைய காம்படிஷன் இருக்குது, ப்ரைஸும் கம்மி பண்ணியிருப்பாங்க.
நிறைய காம்படிஷன் இருக்குது. ஆமாம் ஆமாம். நம்ம அதெல்லாம் துணி ஐட்டம்லாம் நம்ம ஃபோட்டோ எடுத்து லிஸ்டிங் பண்ணோம்னா நம்ம ப்ராடக்ட்டே முன்னாடி வராது.
ஆ ஆ.
அமேசானில் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்டிங் முன்னாடி வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அப்படி இல்லை ஆடு ரன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அதனால் துணி ஐட்டம் வராது. கிச்சன் ஐட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருளை வந்து விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம எந்த ப்ராடக்ட்டை விற்கிறோம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
ம் ம்.
அடுத்தவங்க நிறையா சேல்ஸ் பண்ணுற ப்ராடக்ட்டை நம்ம விற்றோம்னா நமக்கு சேல்ஸ் உடனே வராது. ஒரு சிலருக்கு லிஸ்டிங் காலையில் பண்ணால் சாயந்தரமும் வர்ற கேட்டகரியும் பொருளும் இருக்குது.
அதான் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, டிமாண்ட் இருக்குது, காலையில் போட்டால் சாயந்தரம் வந்துச்சு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். டிமாண்ட் இருக்குது. ஆமாம் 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 சார்.
ஆனால் எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படி வராது இல்லையா?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட்டை சோர்ஸ் பண்ணி உள்ளார கொண்டு வரணும்னா நான் அந்த ப்ராடக்ட்டை ஃபஸ்ட்டு நான் போய் தேடுவேன். கூகுளில் போய் நான் தேடுவேன், அமேசானில் தேடுவேன், ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாத்துலேயும் தேடுவேன்.
ம்
அந்த ப்ராடக்ட் எங்கேயாவது இருக்குதான்னு பார்ப்பேன்.
ம்
எங்கேயுமே இல்லைன்னா அந்த ப்ராடக்ட்டை ஃபஸ்ட்டு யார் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அது ஒரு மாடலை வாங்கி நான் வந்து சாம்பிள் ஃபஸ்ட்டு லிஸ்டிங் போடுவேன் ஃபஸ்ட்டு. அது எனக்கு சக்ஸஸ் ஆச்சு, எனக்கு ஆர்டர் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதில் வந்து நான் மாடிஃபை பண்ணுவேன்.
ம்
மாடிஃபை பண்ணி அதில் வித்தியாசமாக நம்ம க்ரியேட் பண்ணி அதை நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம லிஸ்டிங்கே பண்ணுறது.
ம். இப்போ எத்தனை ஆர்டர் வருது உங்களுக்கு மாதம் ஆவரேஜாக எல்லா வெப்சைட்டும்?
மாதத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த 47 ப்ராடக்ட் சொன்னது பார்த்தீங்களா, இதை வந்து நான் 47 ப்ராடக்ட்டை லிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் பார்த்திங்கன்னா மாதம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஒரு மாதம் ஒரு 300 ஆர்டர் வர ஆரம்பிச்சிது.
ம்
அதுக்கு அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா 600 ஆர்டர் வர ஆரம்பிச்சிது. அதுக்கு அடுத்த மாதம் அப்படியே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இப்போ மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1000 ஆர்டர் வந்துடுது நமக்கு.
ம். ஓகே. அதில் ரிட்டர்ன்ஸ் எத்தனை வரும்?
ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா 1000 ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா 50-50, பாதிக்கு பாதி நமக்கு ரிட்டர்ன் வந்துடும். 500 ரிட்டர்ன் வந்துடும் நமக்கு.
ஆஹா. இப்போ அந்த
அதாவது ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரிட்டர்ன் இருக்கும். ஒரு கஸ்டமர் ஆர்டர் போடுவாங்க, ஆர்டர் போட்டுட்டு உடனே பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆர்டர் போட்டுட்டு அடுத்த நாள் கேன்சல் பண்ணுவாங்க. அந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் ஹப்புக்கு போயிடும். ஹப்புக்கு போயிட்டு அப்போ கேன்சல் பண்ணுவாங்க. அப்போ திரும்ப அந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட வந்துடும்.
ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அந்த பொருளை யூஸே பண்ண மாட்டாங்க, பிரித்து பார்த்துட்டு ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ணும்போது நமக்கு ஃபீஸ் போட்டுருவாங்க.
ம்.
நமக்கு கமிஷன் ஃபீஸு எல்லா ஃபீஸும் நமக்கு போட்டுருவாங்க.
டெலிவரி ஃபீ இதெல்லாம் போயிடும்.
டெலிவரி ஃபீஸு எல்லாமே போட்டுருவாங்க நமக்கு அதில்.
ம். அப்போ அந்த 1000 ஆர்டரில் ஒரு 500 ஆர்டர் திரும்ப வந்துடுது.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த திரும்ப வரக்கூடிய 500 ஆர்டரில் பாதி உங்களுக்கு லாஸ் ஆகும் இல்லையா?
பாதி லாஸ் ஆகும் சார். அந்த பாதியோட ரேட்டை வந்து இந்த 500ல் நான் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் சார்.
இந்த ஓகே, அதெல்லாம் சேர்த்து தான் இப்போ நீங்கள் ரேட்டே ஃபிக்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம் சார். அதெல்லாம் சேர்த்து தான் நான் அந்த 500ல் ஃபிக்ஸ் பண்ணுறேன் சார். அதனால் வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கிடைக்காது.
ம் ம்.
அதனால் நாம் வைக்கிறது தான் ரேட்டு.
அதனால இந்த ரிட்டர்ன்ஸையும் சேர்த்து நீங்கள் அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க.
ம். அதில் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம அது லாஸ் இருந்தாலும் சம்டைம் அது வந்து நமக்கு ப்ராஃபிட்டும் இருக்குது. நமக்கு ரிட்டன் வர்ற ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை சரி பண்ணுறோம்.
ம்.
சரி பண்ணி திரும்ப நம்ம அதை சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ அதை உங்களுக்கு பண்ண தெரிஞ்சதுனால பண்ணுறீங்க இல்லையா?
எனக்கு பண்ண தெரிஞ்சதுனால நான் பண்ணுறேன்.
எல்லாராலையும் அதை பண்ண முடியாது.
எல்லாராலையும் அது பண்ண முடியாது.
இப்போ வாங்கி தான் விற்கிறேன் அப்படிங்கிறவங்களால அதை பண்ண முடியாது.
ஆமாம் சார். ஆமாம்
அப்போ அது உடஞ்சிருச்சு, சின்ன ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தூக்கி தான் போட்டாகணும்.
ஆமாம் சார். அதான் சார். இப்போ ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1500 ரூவாய்க்கு நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம்.
ம்
மேனுஃபேக்சர்கிட்டருந்து 1500 ரூவாய்க்கு வாங்குறோம். ப்ராடக்ட்டோட ரேட்டே 1500 ரூவா. நம்ம விற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2750 ரூபாய்க்கு விற்கிறோம்.
ம் ம்
அது விற்கிற ரேட்டு நமக்கு கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப்ராடக்ட் வந்து ஏதாவது டேமேஜ் பண்ணிடுவாங்க, ஏதாவது ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ரிப்பேர் பண்ணி ரிட்டர்ன் போட்டு விட்ருவாங்க.
ம்
யூஸ் பண்ண தெரியாது. ஏன்னா நம்ம ப்ராடக்ட் எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்லாம் எல்லாமே பிகினர்ஸ் தான் வாங்குறாங்க.
ம் ம்
ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் நமக்கு வரும்போது நமக்கு ஹை லாஸ் ஆகும் நமக்கு.
ஓகே, அதை நீங்கள் சரி பண்ணுவீங்க.
அதை நம்ம சரி பண்ணணும். சரி பண்ணி திரும்ப நம்ம விற்றா தான் நம்ம அந்த 1500 ரூபாய் நம்ம எடுக்க முடியும்.
ஆ ஆ
நம்ம அப்படியே விட்டோம்னா நம்ம இதில் 10 15 ப்ராடக்ட் விற்கிற காசு அந்த ஒரே ப்ராடக்ட்லேயே நமக்கு போயிடும்.
ஓகே. ம் ம் ம்
அதனால் நம்ம அதை சரி பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதுனால நம்ம அதை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ எல்லாத்துலேயுமே சேமாக இதே மாதிரி ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்குமா?
கண்டிப்பாக வரும் சார்.
ஆ
தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 ரிட்டன் இருக்குது இன்றைக்கி.
ம் ம் ம்
பிக்கப் பார்த்தீங்கன்னா 10 பிக்கப் இருக்குது.
ம்
15 ரிட்டன் மட்டுமே இன்றைக்கி இருக்குது. பிக்கப் 10 இருக்குது. ரிட்டன் வந்து கண்டிப்பாக வரும் சார். அதில் 15 ரிட்டனில் வந்து கஸ்டமர் ரிட்டன் கிடையாது.
ம்
10 ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சலேஷன் ரிட்டன், நார்மல் ரிட்டன் வச்சுக்கோங்களேன்.
ம்
5 ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கைக்கு போய் திரும்ப வந்த ரிட்டன். அது அதுக்கு மட்டும்தான் நமக்கு சார்ஜஸ் போகும்.
ஓகே.
அதுக்கு மட்டும்தான் நமக்கு இப்போ
இப்போ கேன்சல் ஆகிற ஆர்டர்லாம் உங்களுக்கு எதுவும் லாஸ் ஆகாது இல்லையா?
அல்ல லாஸ் ஆகாது சார்.
ம்.
ஃப்ளிப்கார்ட்லேயும் சரி அமேசான்லேயும் சரி கேன்சல் ஆகிற ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஃபீஸும் போடுறதில்ல.
ஓகே. இப்போ ஒரு ஆர்டர் வந்து கஸ்டமர் போய் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காசு நமக்கு அக்கௌண்ட்டுக்கு உடனே வந்துருமா?
ம் வராது சார்.
ம்
கஸ்டமரு இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேருந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணுறாங்க.
ம்
நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இங்கேருந்து நம்ம அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் போய் சேர்கிறதுக்கே 4 நாள் ஆகும் கஸ்டமர் கைக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் டைமுன்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க. 7 நாள் கொடுக்குறாங்க.
7 நாள் 10 நாள் அப்படி தருவாங்க.
7 நாள் 10 நாள் கொடுக்குறாங்க.
ஆ.
அந்த 7 நாள் வரைக்குமே நமக்கு அந்த அமௌண்ட் வராது.
ம்.
7 நாள் கழித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட ஒரு 8 நாள் கழிச்சு தான் நமக்கு அமௌண்ட் வரும். அப்போ இங்கேருந்து போனது 4 நாள், ஒரு 8 நாள், மேக்ஸிமம் 12லேருந்து 20 நாள் ஆகும் சார். இப்போ குறைஞ்சபட்சம் நான் வர்றதுக்கு 12லேருந்து 20 நாள் ஆகும்.
ஒரு பொருளோட காசு நமக்கு வர்றதுக்கு.
கஸ்டமர் லொக்கேஷனை பொறுத்து இருக்குது. ரொம்ப லாங் கஸ்டமராக இருந்தால் அந்த பேமெண்ட் வரதுக்கு லேட் ஆகும்.
ம்.
பக்கத்துலேயே இருக்குது, இப்போ பக்கத்துலேயே தமிழ்நாட்டுக்குள்ளாரியே ஆர்டர்னா 2 நாள்லேயே டெலிவரி ஆயிரும் ஒரு சில பொருள் அமேசானில். அந்த ப்ராடக்ட்லாம் நமக்கு 10 நாளில் வந்துடும் நமக்கு.
ஓகே. அது வந்து ப்ரீபெய்டாக இருந்தாலும் அப்படி தான், சிஓடியாக இருந்தாலும் அப்படி தான் இல்லையா?
எல்லாத்துக்குமே அப்படி தான்.
இப்போ ஏன்னா ப்ரீபெய்டுக்கு நிறைய பேர் கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்கன்னா, செல்லர்ஸு பிகினர் ப்ரீபெய்டு தானே அது, கஸ்டமர் பே பண்ணி தானே ஆர்டரே போடுறாங்க, பே பண்ணோன்னே நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
ப்ரீபெய்டாக இருந்தால் அந்த மாதிரி வருமா?
கண்டிப்பாக வராது சார்.
ப்ரீபெய்டு சிஓடி எல்லாமே வந்து இந்த டெலிவரி டைம் முடிஞ்ச பிறகு தான், ரிட்டர்ன் டைம் அது முடிஞ்ச பிறகு தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும்.
டெலிவரி டைம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வரும் சார். ஆமாம் சார்.
ஜிஎஸ்டி வந்து மாதம் மாதம் நம்ம அமௌண்ட்டாக பே பண்ணணுமா?
அமௌண்ட்டாக பே பண்ணணுன்னா நாம் ப்ராடக்டை நாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம்ல சார். நாம் ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறவங்ககிட்ட வந்து ஜிஎஸ்டி இருக்கணும்.
ம்
நம்ம ஜிஎஸ்டி இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு பில்லு கேட்கணும். பில்லு கேட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம். 10,000 ரூபாய்க்கு சேல்ஸ் பில்லு அவங்க போட்டு கொடுத்துட்டாரு. அவர் வந்து சேல்ஸ் பண்ண மாதிரி அவர் ஃபைல் பண்ணிடுவார். நாம் அந்த ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்து நம்மளோட ப்ராஃபிட்லாம் வச்சு நாம் வந்து ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம விற்போம்.
ம் ம்
விற்கும் போது பார்த்தீங்கன்னா நாம் ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி வரும்.
ம்
அப்போது நாம் ஒரு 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 சொல்லப்போனால் ஒரு 200 ரூவாய்க்கு வாங்குற பொருளை நாம் ஒரு 400 ரூவாய்க்கு விற்கிறோம். அவர் 200 ரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி போட்டு கொடுத்துருந்தா அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டு நமக்கு ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஆட் ஆயிரும். அவர் ஃபைல் பண்ணாருன்னா நாம் ஒரு ப்ராஃபிட் வைக்கிறோம்ல, அதுக்கு வந்து நம்ம ஜிஎஸ்டி கட்டணும். அந்த ஜிஎஸ்டியும் அதில் இருக்கிற ஜிஎஸ்டியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளஸ் பண்ணி கட்டுற மாதிரி இருக்கும் நம்ம.
ஆமாம், அதாவது இப்போ அவங்க வாங்கும்போது 200 ப்ளஸ் ஜிஎஸ்டி, இப்போ விற்கும் போது 400 ப்ளஸ் ஜிஎஸ்டி வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம், 400 ப்ளஸ் ஜிஎஸ்டி.
அப்போ அதை விட இது 2 மடங்கு ஒரு மடங்கு அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கேஷாக கட்டுற மாதிரி வரும்.
இப்போ இதை நம்ம கேஷாக கட்டுற மாதிரி வரும் இல்லையா?
ஆமாம்
ஆனால் இப்போ நம்ம லிஸ்டிங் பண்ணுறோம்ல, அமேசானில் 500 லிஸ்ட் பண்ணுறோம், அதில் ஜிஎஸ்டி சேர்ந்து தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ கஸ்டமருக்கு பில்லு போகும்போது எப்படி போகும்?
ஜிஎஸ்டி சேர்ந்து தான் இருக்குது.
ப்ராடக்டோடைய விலை 450 ரூபா, 50 ரூபா ஜிஎஸ்டி, 500 ரூபான்னு சொல்லி தானே போகும்.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் சார்.
அப்போ அந்த 450 ரூபா தான் நம்மளுடைய காசு இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த 450 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மார்ஜினை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த 50 ரூபா வந்து கஸ்டமர் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டியாக கட்டுறாங்க, அந்த காசு நமக்கு வருது.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
நாம் எடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும். இப்போ செல்லர்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அமேசான் நம்மகிட்ட ஒரு ஜிஎஸ்டி அமௌண்ட் ஒன்று எடுக்கிறாங்கல்ல, ஷிப்பிங்க்கு ஒரு ஜிஎஸ்டி எடுப்பாங்க, கமிஷனுக்கு ஒரு ஜிஎஸ்டி எடுப்பாங்க.
ம் ஆமாம் சார். ம்
அந்த ஜிஎஸ்டி வச்சு அவங்களே நம்ம பேரில் கட்டிடுவாங்க, நாம் எதுவும் கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி கட்ட தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அப்படி கிடையாது தானே?
கண்டிப்பாக இல்லை சார்.
ஏன்னா இன்வாய்ஸ் இருக்குல்ல, கஸ்டமருக்கு போகக்கூடிய இன்வாய்ஸில் கண்டிப்பாக ப்ராடக்டோடைய விலை வந்து 400 ரூபா, ஜிஎஸ்டி 70 ரூபா, மொத்தமாக நீங்கள் 470 ரூபாய்க்கு தான் வாங்குறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ அந்த 70 ரூபாங்கிறது எங்கே போகுது? கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டியது.
ம்
அது நம்ம அக்கௌண்ட்டு தானே வருது.
கண்டிப்பாக சார்.
அமேசான் வந்து அவங்க கமிஷனை மட்டும் தானே எடுத்துக்கிறாங்க.
கமிஷன் மட்டும்தான் எடுத்தேங்க சார். இப்போ ஆன்லைனில் விற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பொருளை உங்ககிட்ட இருந்து நான் வாங்கும்போது ஜிஎஸ்டி இல்லாமல் நான் வாங்கிட முடியும். அது வந்து ஆஃப்லைன் வியாபாரம்.
ம்
ஆன்லைனில் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகும், எல்லாமே ஆன்லைன் ரெக்கார்ட் ஆகும். அதனால் கண்டிப்பாக ஒரு கஸ்டமராக இருந்தாலும் சரி, செல்லராக இருந்தாலும் எல்லாருமே ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும்.
கட்டி தான் ஆகணும்.
கஸ்டமராக இருந்தாலும் ஜிஎஸ்டி கட்டி தான் அந்த ப்ராடக்டை வாங்க முடியும்.
ம்
அதனால் ஜிஎஸ்டிங்கிறது கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும் சார்.
ம் ம் எஃபிஏல பண்ணுறீங்களா இல்லை கையில் வச்சு செல் பண்ணிட்டுருக்கீங்களா?
இல்லை சார், எஃபிஏல நம்ம பண்ணுறதில்ல.
ம்
எஃபிஏல பண்ணுறதுக்கும் நம்ம பிகினருக்கு யாரும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
ம்
வர்றவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஃபிஏல வச்சு பண்ணோம்னா நிறைய சேல்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
ம்
நம்ம ஜென்ரிக்கில் நார்மல் கேட்டகரியிலே வந்து நம்ம சேல்ஸ் பண்ணாவே ஃபுல்லாக நமக்கு சேல்ஸ் வரும். அது
இப்போ அமேசானில் மட்டும்தான் எஃபிஏ இருக்குது.
ம்
ஃப்ளிப்கார்ட்லேயும் மீஷோலாம் எஃபிஏவே கிடையாது.
ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது ஃப்ளிப்கார்ட்லேயும் மீஷோலையும் கையில் வச்சு பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம்
ஆனால் அமேசான் வரும்போது மட்டும் எஃபிஏக்கு போகிறாங்க.
ம் ம்
அது எப்படி எஃபிஏக்கு போகிறதுனால மட்டும் நமக்கு நிறைய சேல்ஸ் அதிகமாயிருமா உடனே?
இல்லை சார், எஃபிஏங்கிறது என்னென்னா, ஒரு ஆர்டரு நமக்கு வெளியிலேருந்து ஒரு ஆர்டர் வருது ஆன்லைனில், நாம் பார்த்து பேக் பண்ணி நம்ம கொரியர் பர்சன்கிட்ட கொடுத்து கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட சேர்க்கறது தான் வந்து நார்மலு.
ம் ம்
எஃபிஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமேசானுக்கு அனுப்பிடுவோம் நம்ம ப்ராடக்டை. அவங்க ஒரு பெரிய வேர் ஹவுஸ் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து நம்ம ப்ராடக்டை வச்சு ஆன்லைனில் ஆர்டர் வந்துச்சுன்னா அவங்க வந்து பேக் பண்ணி அனுப்புவாங்க. இதுதான் சார் எஃபிஏ.
ஓகே.
இதுக்கு வந்து நம்மக்கிட்ட சார்ஜஸும் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க.
அது வந்து நமக்கு எப்போ வந்து நமக்கு எஃபிஏ தேவைப்படும்னா, ஒரு நாளைக்கு ஒரு ப்ராடக்ட்டு நூற்றுக்கணக்கான ஆர்டர் வரும்போது நமக்கு எஃபிஏ தேவைப்படும்.
ம்.
அதுக்கு வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம தயாராக இருக்கணும்.
ஓகே, இப்போ நூற்றுக்கணக்கான ஆர்டர் வந்ததுன்னா நம்மளால் பேக் பண்ண முடியாது, உட்காந்து ஆள் போட்டு பேக் பண்ணிட்டு இருக்க முடியாது.
முடியாது நம்ம. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ மொத்தமாக பேக் பண்ணாமல் எஃபிஐ காமிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க பேக் பண்ணி அனுப்பிச்சிக்குவாங்க,
ஆமாம் சார். அவங்க எத்தனாயிரம் ஆர்டர் வந்தாலும் அவங்க அனுப்பக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது.
பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க.
எஃபிஏ வந்து அனுப்பக்கூடிய கெப்பாசிட்டி அவங்ககிட்ட இருக்குது.
அதே மாதிரி இப்போ நம்ம கையில் வச்சுருந்தோம் அப்படின்னா 5 பீஸ் 10 பீஸ் கூட வச்சுருந்தா போதும்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே 20 வச்சுருந்தா போதும்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்
அந்த 20ல் 10 காலியான பிறகு நீங்கள் 10 வாங்கிட்டு வருவீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆனால் எஃபிஐக்கு அந்த மாதிரி வைக்க முடியாது இல்லையா?
வைக்க முடியாது சார். அதெல்லாம் நிறைய வந்து.
எஃபிஐக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் வைக்கணும், ஒரு 50வது இருக்கணும், இல்லைன்னா ஒரு 100வது இருக்கணும்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
அப்படி வைக்கும் போது அதுக்கான ஸ்டோரேஜ் ஃபீஸும் நமக்கு அதிகமாகும் இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த மாதிரி நிறையா.
கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா prime order, 1 day delivery, 2 day டெலிவரின்னு சொல்லி எஃபிஐல வைக்கிறது மூலிமா காட்டும் சார். அது ஒன்று தான் பெனிஃபிட்டு கஸ்டமருக்கு.
ம். எஃபிஐ அதனால ஒரு பெனிஃபிட் அதுதான்.
அது ஒரு பெனிஃபிட்டு. ஆனால் 1 டே 2 டேயில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து அமேசான் டெலிவரி கொடுக்குறதே கிடையாது.
ம் ம் ம்.
அதில் காட்டுறது தான் கஸ்டமர் காட்டுறது தான். ஆனால் அந்த டைமுக்கு வந்து டெலிவரி ஆகாது.
ம்.
ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போது வேர் ஹவுஸ் பக்கமாக இருக்கும். கோயம்புத்தூரில் வேர் ஹவுஸ் இருக்குது. இப்போ திருப்பூரில் ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1 டேயில் வந்துடும்.
சீக்கிரமாக கிடச்சிரும். இப்போது பிகினர்ஸ் வந்து கையிலே வச்சு செல் பண்ணலான்றீங்க.
கையில் வச்சே பண்ணலாம் சார். இப்போ பிகினர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கையில் தான் வச்சு சேல்ஸ் பண்ணணும்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து அவங்க சோர்ஸ் பண்ணும்போது அதிகமாக வாங்க வேண்டியதில்லை. ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கினா போதும், ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கினா போதும்.
ம்.
ஒரு டம்மி அந்த ஃபோட்டோ, அந்த ப்ராடக்ட்டை வந்து ஃபோட்டோ எடுத்து அதை லிஸ்டிங் போட்டு அதை விற்கிதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம்.
அதை விற்கிதான்னு பார்த்து ஒரு சேல்ஸ் வந்துருச்சுன்னா அடுத்தது அந்த ஒரு ப்ராடக்ட்டை 2 ப்ராடக்ட் வாங்கணும், 2 4 வாங்கணும். சேல்ஸ் அதிகமாக வர்றது தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கே தெரியும் தினமும் ஆர்டர் வர்றது. அப்போ வந்து அந்த ப்ராடக்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக சேர்த்து வைக்கலாம்.
ம்.
அப்படி தான் சார் பண்ணணும்.
இப்போ நீங்களே வந்து 1000 சேல்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்களே நீங்கள் எஃபிஐக்கு போகல இல்லையா?
ஆமாம் சார். இல்லை சார், 1000லாம் நமக்கு எஃபிஏ ஹேண்டில் பண்ணிடலாம் சார்.
ஹேண்டில் பண்ணிடலாம்.
1000ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தினமும் வந்து பார்த்தீங்கன்னா 100 200 பண்ண முடியும் சார் நம்மளால்.
ம்.
எல்லாராலையும் பண்ண முடியும். கரெக்டாக வந்து மேன் பவர் இருந்துச்சுன்னா 100 பார்சல்னாலும் ஒரே நாளில் பண்ண முடியும்.
இப்போ நீங்களே பண்ணிடுவீங்களா எல்லாத்தையும்?
ஆமாம் சார், எல்லாமே நாமளே பண்ணிடுவோம்.
ம்.
நம்ம ஒய்ஃப் இருக்கிறாங்க, ஒய்ஃப் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. வர்ற ஆர்டரை வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் பண்ணுறது, லேபிளிங் எடுக்கிறது, அதை பேக் பண்ணுறது எல்லாமே ஒய்ஃப் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, நீங்கள்
நான் வந்து ப்ராடக்ட்டை சோர்ஸ் பண்ணுறது, லிஸ்டிங் பண்ணுறதோட என்னோடய வேலை முடிஞ்சிடும் சார்.
ஓகே, ஆர்டர் வந்தால் மற்றது ப்ராசஸ் பண்ணுறதெல்லாம் இவங்களே பண்ணிடுவாங்க.
ஆமாம், இவங்களே பண்ணிடுவாங்க.
நீங்கள் இல்லைனாலும் பண்ணிடுவாங்களா?
தாராளமாக பண்ணிடுவோம் சார். நம்ம இல்லைனாலும் எல்லா வேலையும் பண்ணிடுவாங்க.
ஆ.
பேக் பண்ணி கொரியர் பர்சன்கிட்ட கொடுக்குற அளவுக்கு எல்லா வேலையும் இவங்களே பண்ணிடுவாங்க.
ஓகே, சரி. இப்போ ஒரு 1000 ஆர்டர் வந்திருக்குல்ல, இதில் வந்து கேம்பெயின் நீங்கள் ஏதாவது ரன் பண்ணியிருக்கீங்களா?
ம். இல்லை சார், கேம்பெயினை ரன் பண்ணதில்லை.
அட்வர்டைஸ்மெண்ட்.
அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணி பார்த்துருக்குறேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் பணம் கட்டி பண்ணலை.
ஆ.
ஃப்ரீ கிரெடிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
புதுசாக உள்ளே வர்ற எல்லா செல்லர்ஸுக்கும் அந்த 2000 ரூபா வந்து கிடைக்கும்.
ம்.
அந்த 2000 ரூபாய் வச்சு நான் ஆடு வந்து எப்படி ரன் ஆகுதுன்னு சொல்லி ரன் பண்ணி பார்த்துருக்குறேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் இது வரைக்கும் பண்ணலை சார்.
அது
இப்போ இந்த 1000 சேல் வந்திருக்கு இல்லையா? இப்போ கேம்பெயின் எல்லாமே வந்துருச்சு.
ஆமாம் சார். கேம்பெயின் எல்லாமே வந்துருச்சு சார். கேம்பெயின் எல்லாமே சேல்ஸ் வந்துகிட்டு இருக்கும்போது நான் சும்மா ரன் பண்ணி பார்த்துருக்கேன் சார்.
ம். ம்.
அப்படி 2000 ரூபாய் வச்சு நம்ம ரன் பண்ணி பார்க்கும்போது நம்ம அந்த ஆடு கேம்பெயினுங்கிறது நம்ம லிஸ்டிங் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணுறத விட பெரிய விஷயம். அதை வந்து கேம்பெயினை வந்து கரெக்டாக கற்றுக்காமல் யாராவது ஆன் பண்ணி விட்டாங்கன்னா தினமும் 300 ரூவா இல்லை, தினமும் 1000 ரூபா கூட காலியாகும்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அதில் விஷயம் இருக்குது சார்.
ம்.
ஆடு கேம்பெயினுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்படியே சரியாக கற்றுக்கிட்டு பண்ணணும்.
அது சரியாக கற்றுக்கிட்டு பண்ணணும்,
அப்படியே பண்ணாலுமே வந்து ஆட்டோமேட்டிக் கேம்பெயின் வந்து கண்டிப்பாக சரி வராது.
பண்ணக்கூடாது.
மேனுவல் கேம்பெயின், ஒரு ப்ராடக்ட் வந்து கஸ்டமர் எந்த கீவேர்டு போட்டு தேடுவாங்க அப்படிங்கிறது நம்ம கேம்பெயினில் கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் வந்து நான் இல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக வந்து லிஸ்டிங் பண்ணும்போதே நான் கீவேர்டு கொடுத்துட்டேன். நார்மல் கீவேர்டு, டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷனு இது மூணுமே வந்து நார்மலாகவே கொடுத்ததுனால என்னோடய ப்ராடக்ட் வந்து சர்ச் பண்ணால் முதல்ல வரும்.
ம்.
அப்படி வந்து நான் லிஸ்டிங்கில் வந்து நான் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணதுனால நான் கேம்பெயின் பக்கம் போகவும் மாட்டேன்.
ம். ம். ம்.
பிகினர்லாம் வந்து யாரும் அது போக வேணாம், கண்டிப்பாக அவசியம் இல்லை சார்.
பிகினருக்கு கேம்பெயின் அவசியம் இல்லைன்றீங்க. இப்போ அதே மாதிரி ஸ்டாக்கும் வேணும் இல்லையா? இப்போ நம்ம கேம்பெயினுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நமக்கு சேல்ஸ் வந்து ஒரு 6000 7000 நடந்திருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் பிகினர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லிஸ்டிங் போட்டுறாங்க, ஒரு 3 லிஸ்டிங் போட்டுருவாங்க.
ம் ம்
அந்த 3 லிஸ்டிங் ஸ்டாக்கே பார்த்தீங்கன்னா 10 10 பீஸ் தான் வச்சுருப்பாங்க.
ம் சரி.
அதுக்கு கேம்பெயின் ரன் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஆர்டர் வரல, நான் கேம்பெயின் ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ம் ம் ம்
இப்போ இந்த 10 பீஸுக்கு வந்து கேம்பெயின் ரன் பண்ணி ஒரு 4 பீஸ் வித்துறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
திரும்பி கேம்பெயினை ஸ்டாப் பண்ணிட்டா அது அப்படியே தானே இருக்க போகுது,
அதான் சார், அவங்க கேம்பெயினை ரன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த முன்னாடி இருக்கும்.
முன்னாடி இருக்கும். ம்.
அதுக்கப்புறம் அந்த 2 நாள் இப்போ ஒரு சொன்னேன் இல்லைங்க, நான் சார்ஜஸ் சொன்னேன் இல்லைங்க, அதை வந்து தெரியாமல் பண்ணிட்டோம்னா ஒரு நாளைக்கு 300 ரூபா போயிடும்.
ம்.
நமக்கு அக்கௌண்ட்டில் வர வேண்டிய பேலன்ஸ் ஏற்கனவே ஆர்டர் வந்திருந்துன்னா நமக்கு அனுப்ப வேண்டிய பணத்துலேருந்து அமேசான் பணத்தை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு காசே வராது.
ஆ.
கடைசியாக எங்கே சேல் நடந்துகிட்ருக்கும், காசெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது.
ஆனால் சேல் நடந்துட்டு இருக்கும்.
கடைசியாக நீங்கள் கஸ்டமர் செல்லர் சப்போர்ட் டீமுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்குலாம் இருக்கும். இது தெரியாமல் பிகினர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா மாட்டிக்குவாங்க. தேவைப்படும் சார். ஒரு கார்பரேட் செல்லராக மாறும்போது பெரிய லெவலில் சேல்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஆட் கேம்பெயினு தேவைப்படும். புதுசாக வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆகுதுன்னா அதை லான்ச் பண்ணுறதுக்காக ஆட் கேம்பெயின் ரன் பண்ணலாம். புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை கொண்டு வருதுன்னா ஜனங்கிட்ட உடனே தெரியணும் அப்படின்னா ஆட் கேம்பெயின் அப்போ ஆன் பண்ணலாம்.
ஓகே ஓகே. அப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி நீங்கள் 1000 சேல் ரீச் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கே தேவைப்படல கேம்பெயின் இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார். இல்லை சார், இல்லை சார்.